அன்பார்ந்த வாக்காள பெருமக்களே, உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் பொழியப்படட்டும் என்று பிரார்த்தித்து தொடங்குகின்றேன். வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பது வெள்ளிக்கிழமை அன்று மக்களவை தேர்தல் முதல் கட்டமாக தமிழ்நாட்டில் நடைபெறவிருக்கின்றது. பாசிசத்தை எதிர்ப்பதிலும் கொடுமைகளுக்கு எதிராக குரல் கொடுப்பதிலும் தமிழ்நாடு என்றும் முதல் மாநிலமாக விளங்குகிறது. அதன் காரணமாகவோ என்னவோ முதல் கட்ட தேர்தலும் தமிழ்நாட்டில் நடைபெறுகிறது. இந்த தேர்தலிலே நீங்கள் வாக்களிக்க செல்வதற்கு முன்பு சில சிந்தனைகளை உங்கள் உள்ளத்திலே பதிவு செய்ய விரும்புகின்றேன். நம்முடைய விடுதலை போராட்ட வீரர்கள் பல மதங்களை சார்ந்தவர்களாக இருந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு மத்தியிலே ஒரு ஒற்றுமை இருந்தது. ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்தை விரட்ட வேண்டும் என்பதுதான் அந்த ஒற்றுமை. இதன் காரணமாக முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள், இந்துக்கள், சீக்கியர்கள், மத நம்பிக்கை இல்லாதவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து விடுதலையை பெற்று தந்தார்கள். விடுதலை பெற்று தந்த கையோடு இந்த இந்தியா எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு சிறப்பான அரசமைப்பு சட்டத்தையும் நமக்கு தயாரித்து கொடுத்தார்கள். இந்தியா ஒரு மக்களாட்சியின் அடிப்படையில, ஒரு மதசார்பற்ற முறையில, ஒரு ஜ ஒரு மாநிலங்களுடைய உரிமைகளை அங்கீகரிக்கக்கூடிய வகையில அனைவருக்குமான இந்தியாவாக இருக்கும் என்பதுதான் விடுதலை போராட்ட வீரர்கள் கனவு கண்ட இந்தியா. ஆனால் அந்த இந்தியாவை கடந்த பத்து ஆண்டுகளாக மதசார்பின்மையும் ஜனநாயகத்தையும் சமூக நல்லிணக்கத்தையும் பாஜக எப்படியெல்லாம் சிதைத்து வந்தது என்பது நம் அனைவருக்கும் நன்கு தெரிந்த செய்தி. அரசமைப்பு சட்டத்தினுடைய முன்னூத்தி எழுபதாவது பிரிவு ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்தை கொடுத்தது. ஜம்மு காஷ்மீருக்கு மட்டுமல்ல, பல வடகிழக்கு மாநிலங்களுக்கும் அதே அரசமைப்பு சட்டத்தினுடைய முன்னூத்தி எழுபத்தி ஒன்னு, எழுபத்தி ரெண்டு போன்ற பிரிவுகள் சிறப்பு அந்தஸ்துகளை கொடுத்திருக்கிறார்கள். ஜம்மு காஷ்மீரில நாங்கள் அமைதியை நிலைநாட்டப் போகிறோம் என்று சொல்லி இந்த முன்னூத்தி எழுபதை நீக்கினார்கள். ஆனால் இன்றைக்கு என்ன நிலை? தமிழ்நாட்டிலும் புதுச்சேரியிலும் நாற்பது தொகுதிகளில் ஒரே கட்டமாக ஏப்ரல் பத்தொன்பதுல தேர்தல் நடைபெறுகிறது. ஆனால் ஜம்மு காஷ்மீர்ல இருப்பது ஐந்து தொகுதிகள், ஐந்து கட்டமாக தேர்தல் நடைபெறுகிறது. எந்த அளவுக்கு பாஜக அரசு ஒரு பொய்யான அடித்தளத்தின் அடிப்படையில செயல்படுகிறது என்பதற்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு.
கையில் கடப்பாறையுடனும் சாலையில் புல்டோசருடனும் பயணிப்பதுதான் இந்த பாஜக அரசாங்கத்தினுடைய சாதனைகள் என்று சொல்வதை விட மக்களுக்கு தந்திருக்கக்கூடிய வேதனைகள். தலைநகர் டெல்லியிலே எட்நூறு ஆண்டு காலம் முஸ்லிம்களுடைய வழிபாட்டு தலமாக இருந்த அக்குஞ்சி பள்ளிவாசல் ஆக்கிரமிப்பு என்று சொல்லி ஆங்கிலேயர் காலத்திலேயே அந்த பள்ளிவாசல் இருக்கின்றது. அப்போதெல்லாம் அது ஆக்கிரமிப்பு என்று யாருக்கும் தெரியவில்லை. இப்போது இவர்கள் கண்டுபிடித்து அந்த பள்ளிவாசலை இடித்து தரைமட்டமாக்கி அங்கிருந்த பஹ்ருல் இஸ்லாம் மதரசா மாணவர்கள் ஜனவரி மாதம் கடும் குளிரிலே காய வைக்கக்கூடிய நிலை ஏற்பட்டதை என்னவென்று சொல்வது? எட்டு வயது சிறுமி ஆசிஃபாவுக்கு காஷ்மீரிலே நிகழ்த்தப்பட்ட அந்த பாலியல் பயங்கரவாதம், அந்த பாலியல் பயங்கரவாதத்தை நடத்தியவர்களுக்கு ஆதரவாக பாஜகவினுடைய வழக்கறிஞர்களே தேசிய கொடியுடன் ஊர்வலம் சென்ற அவலம் மறக்க முடியுமா? உத்தரகாண்டிலே நிலச்சரிவு ஏற்பட்டு நாற்பத்தி ரெண்டு தொழிலாளர்கள் அதை அதில் மாட்டிக்கொண்டார்கள். உலகளாவிய அளவிலிருந்து நிபுணர்களும் இயந்திரங்களும் அங்கே வரவழைக்கப்பட்டன. அவர்களால் அந்த நாற்பத்தி ரெண்டு தொழிலாளர்களையும் மீட்க முடியவில்லை. டெல்லியிலிருந்து வாக்கில் ஹசன் என்பவர் தலைமையிலே உத்தரகாண்டுக்கு ஒரு குழுவினர், ரேட் மைனர்ஸ் என்று சொல்லக்கூடிய எலி பொறி சுரங்க தொழிலாளர்கள் அங்கே வரவழைக்கப்பட்டார்கள். அவர்கள்தான் இந்த நாற்பத்தி ரெண்டு தொழிலாளர்களையும் மீட்டார்கள். அப்போது வாக்கில் ஹசன் ஒரு பெரிய நேஷனல் ஹீரோவாக, தேசிய நாயகனாக போற்றப்பட்டார். இன்றைக்கு ஒன்றிய பாஜக அரசு அதன் ஆளுகையின் கீழே இருக்கக்கூடிய டெல்லி மெட்ரோபாலிட்டியன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி அந்த வாக்கில் ஹசன் அவர்களுடைய வீட்டை புல்டோசரை கொண்டு இடித்து தரைமட்டமாக்கி நாற்பத்தி ரெண்டு தொழிலாளர்களை உயிருடன் மீட்டவர் என்று டெல்லியில பிளாட்பாரத்துல வசிக்கக்கூடிய அவலம். இப்படியாக ஒவ்வொரு துறையிலும் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி சிறுபான்மை மக்களுக்கு எதிராக மட்டுமல்ல, அனைத்து தரப்பு மக்களுக்கு எதிராகவும் வஞ்சகம் செய்த ஆட்சி தான் பாஜக ஆட்சி. மணிப்பூர்ல சிறுபான்மை கிறிஸ்தவர்களுக்கு எதிராக நடைபெற்ற அந்த கொடுங்கோன்மை, அது குறித்து நாடாளுமன்றத்துல நம்பிக்கையில்லா தீர்மானம் வந்தபோது பிரதமர் மோடி பல மணி நேரம் பேசினார். ஆனால் மருந்துக்கு கூட மணிப்பூர் என்று ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை. அதே மணிப்பூரில இரண்டு பழங்குடியின பெண்கள் நிர்வாணமாக ஊர்வலமாக அழைத்து சென்ற அவலம் இந்த ஆட்சி பெண்களுக்கு எதிரான ஆட்சி என்பதற்கு எடுத்துக்காட்டாக இல்லையா? அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த சூழலில் இந்தியாவை காப்பாற்றிட நம்முடைய தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணி கட்சி வேட்பாளர்களுக்கு வாக்களிக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். திமுக ஆட்சியில மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக வைக்கப்பட்ட பல கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வோருக்கு இதுவரை மறுக்கப்பட்டு வந்த பேக்வர்ட் கிளாஸ் முஸ்லிம்ஸ் என்ற சான்றிதழ் தரப்படுவதற்கு அரசாணையை வெளியிட்டிருக்கிறார் நம்முடைய தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். ஒன்றிய பாஜக அரசு நிறுத்திய சிறுபான்மை பள்ளிக்கூட மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகையை தமிழக அரசே வரும் கல்வியாண்டிலிருந்து தரும் என்று நடவடிக்கை எடுத்திருக்கிறார் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். பள்ளிவாசல்கள், தேவாலயங்கள் கட்டுவதற்கும் பழுதுபார்ப்பதற்கும் இதுவரைக்கும் இருந்த முட்டுக்கட்டைகளை எல்லாம் நீக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்தோம். அதை ஏற்றுக்கொண்டு ஒரு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் புரோட்டோகால், சீரான செயற்பாட்டு கொள்கையை தமிழக அரசு வெளியிட்டு வழிபாட்டு தலங்கள் உருவாக்குவதற்கான முட்டுக்கட்டைகள் நீக்கப்பட்டிருக்கின்றது. இந்தியாவிலேயே முதல் முறையாக சிறுபான்மை சமுதாய பிரதிநிதிகளை அரசு உயர் அலுவலர்கள் முன்னிலையிலே வரவழைத்து சிறுபான்மையினரின் குறைகளை கேட்டு சிக்கல்களை தீர்க்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே ஆலோசனை நடத்தியதையும் நான் இந்த நேரத்தில் குறிப்பிட விரும்புகின்றேன். சிறுபான்மை மாணவர்களுக்கு ரூபாய் ஐந்து லட்சம் வரை கல்வி கடன், சிறுபான்மை கல்வி நிறுவனங்களுக்கு ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை கொடுக்கப்பட்ட சிறுபான்மை அந்தஸ்து இன்று இனி நிரந்தரமாக அளிக்கப்படும் என்ற அறிவிப்பு, வக்ஃபு வாரியத்திற்கு கூடுதல் பணியாளர்கள், மதுரையில கூடுதலாக வக்ஃபு தீர்ப்பாணையம், புதிதாக ஆறு உருது வட்டார கல்வி அலுவலர்கள் நியமனம், அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஆறு முதல் பனிரெண்டாவது வகுப்பு வரை தமிழ் வழி தமிழ் வழியில் பயிலக்கூடிய மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டத்தின் கீழே பயன்பெற நடவடிக்கை, கிராமப்புறங்களில் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஒன்று முதல் ஐந்தாவது வகுப்பு படிக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் தமிழக முதலமைச்சரின் காலை உணவு திட்டம். தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களிலும் முஸ்லிம் மகளிர் உதவும் சங்கங்கள் அமைக்கப்பட்டவை. மாவட்ட தலைநகரங்கள் மற்றும் பெருநகரங்களில் முஸ்லிம்களுக்கு அடக்கத்தலம் அமைக்க நிதி ஒதுக்கீடு. கிராமப்புற சிறுபான்மை மாணவர்கள் இடைநிற்றல் இல்லாமல் கல்வியை தொடர மூன்றாம் முதல் ஆறாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு சிறப்பு ஊக்கத்தொகை வழங்கும் திட்டம். உலமா ஓய்வூதியக்காரர்கள் இறந்த பிறகும் அவர்கள் குடும்பத்தினர்களுக்கு மாதம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ஓய்வூதிய தொகை. உலமாக்கல் மற்றும் பள்ளிவாசல் பணியாளர்கள் நலவாரியத்தில் உள்ள பதினைந்தாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டு பேருக்கு உதவித்தொகையை உயர்த்தி ஆணை வழங்கியது. சிறுபான்மையினர் அதிகம் வசிக்கும் சென்னை, வேலூர், விழுப்புரம், நெல்லை, கோவை ஆகிய மாவட்டங்களில் புதிய பணியாளர்களுடன் மாவட்ட சிறுபான்மை நல அலுவலகங்கள் துவக்கப்பட்டமை. தமிழ்நாடு சிறுபான்மை பொருளாதார மேம்பாட்டுக் கழகத்தின் சார்பில் இந்த ஆண்டில் ஒன்பதாயிரத்தி இருநூத்தி பதினேழு சிறுபான்மை பணியாளர்களுக்கு அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் கடன் வழங்கப்பட்டவை என திமுக அரசு சிறுபான்மை மக்களுக்கு செய்து வரும் நியாயமான உதவிகளை பட்டியலிடுகின்றேன். பாசிச பாஜகவின் கொடூர செயல்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க, அதற்கு துணை நின்ற அதிமுகவுக்கு பாடம் புகுத்த ஏப்ரல் பத்தொன்பது அன்று தமிழகத்தில் நடைபெறும் மக்களவைத் தேர்தலில் இந்தியா கூட்டணியின் வேட்பாளர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி, கொங்கு நாடு தேசிய மக்கள் கட்சி வேட்பாளர்களுக்கு வாக்களித்து அவர்களை வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.